ஓசூரில் மாற்றுக் கட்சியில் இருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் திமுகவில் சென்னீரப்பா தலைமையில் எம் எல் ஏ, மேயர், துணை மேயர் ஆகியோர் முன்னிலையில் இணைந்தனர். ஓசூர் மாநகராட்சி முப்பத்தி ஏழாவது வார்டு, நாற்பத்தி நான்காவது வார்டு பகுதிகளில் இருந்து பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி ஓசூர் எம் எல் ஏ ஒய் பிரகாஷ், மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா ஆகியோர் முன்னிலையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் திமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட முப்பத்தி ஏழாவது வார்டு மற்றும் நாற்பத்தி நான்காவது வார்டில் இருந்து அதிமுக, தேமுதிக மற்றும் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகி மாநகர மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்பா தலைமையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் மற்றும் மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் துணை மேயர் ஆனந்தையா முன்னிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகர தெற்கு பகுதி வர்த்தக அணி அமைப்பாளர் ஜி ஆஞ்சப்பா, கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஆதி திராவிடர் நலக்குழு அமைப்பாளர் முனிராஜ் குரு, முப்பத்தி ஏழாவது வார்டு வட்ட செயலாளர் நாகேஷ், ராமச்சந்திரப்பா, பிரகாஷ், அனுமந்தப்பா, மணி, முருகன், சையத் அப்துல் பாய், ஹரி, செல்வராஜ், சுரேஷ் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, மாநகர நிர்வாகிகள் என பலர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.